வான் சாகச நிகழ்வை ஒட்டி விமானப்படையினர் கோரியதற்கு அதிகமாகவே தமிழக அரசு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்ததாக அமைச்சர் masubramanian தெரிவித்துள்ளார். மெரினாவில் நடைபெற்ற வான் சாகச நிகழ்ச்சிக்கு தமிழக அரசு முறையாக திட்டமிடவில்லை என குற்றச்சாட்டு வலுத்து வரும் நிலையில் அதற்கு அமைச்சர் masubramanian விளக்கம் அளித்துள்ளார். அதில் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த தமிழ்நாடு அரசு சார்பில் முழு ஒத்துழைப்பு வழங்கப்பட்டதாக கூறியுள்ளார். நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் மாநில அரசின் சார்பில் இரண்டு சுகாதார குழுக்கள் மற்றும் மருத்துவர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் இந்திய ராணுவத்தின் சார்பிலும் மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தவிர அவசர மருத்துவ உதவிக்காக நாற்பது ஆம்புலன்ஸ்களும் போதுமான அளவு பாராமெடிக்கல் குழுக்களும் மெரினாவில் இருந்ததாக அவர் விளக்கமளித்துள்ளார். அரசு மருத்துவமனைகளில் நூறு படுக்கைகளும் அறுபத்து ஐந்து மருத்துவர்களும் தயார் நிலையில் இருந்ததாக குறிப்பிட்டுள்ள அமைச்சர், மெரினா கடற்கரையில் போதுமான எண்ணிக்கையில் தற்காலிக கழிவறைகள் மற்றும் குடிநீருக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாகவும் கூறியுள்ளார். மேலும் அதிக அளவில் பொதுமக்கள் வரக்கூடும் என்பதால் ஏழாயிரத்து ஐநூறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டதாகவும் தனது எக்ஸ் தள பதிவில் அமைச்சர் masubramanian தெரிவித்துள்ளார்.